இந்த டீனேஜில் தான் இந்த பியர் ப்ரெஷர், அந்த புல்லிங்கெல்லாம் நிறைய இருக்கும். சும்மா என் பொண்ணை வந்து நீ ஏன் ஒழுங்கா டெய்லி உட்காந்து படி அப்படின்னு சொன்னேன். நான் அப்புறம் திரும்பி பார்க்குறேன் உட்காந்து அழுதுட்டுருக்கு. So they are very sensitive இந்த டீனேஜ். குணாதிசயங்கள் உருவாகிற டைம் அது. ஒருத்தவங்க பர்சனாலிட்டி இப்படி அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த குணாதிசயம் உருவாகிற ஸ்டேஜ் தான் அந்த டீனு. ஆஸ் அ பேரண்ட் அவங்களோட கான்ஃபிடென்ட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன கைடன்ஸ் பண்ணணுமோ அது எல்லா கைடன்ஸும் பண்ணலாம். குழந்தைங்க என்ன பண்ண ஆரம்பிக்கணும்னு கேட்டிங்கன்னா, நம்மளை பற்றின செல்ஃப் லவ் அவங்களுக்கு இருக்கணும்.
இப்ப அதெல்லாம் எல்லா குழந்தைங்களுக்கும் தெரிஞ்சிச்சுன்னா யாரையும் யாரையும் காயப்படுத்திக்க மாட்டாங்க.
கண்டிப்பாக அவங்களுக்கு சொல்லி வளர்க்கணுங்க. இது வலிக்கும், இது கஷ்டம் கொடுக்கும், இந்த மாதிரி யாரையுமே நம்ம வந்து ஹர்ட் பண்ணக்கூடாது. பேரண்ட்ஸ் பேரண்ட்ஸாகவே இருங்க, ஆனால் அத்தாரிட்டேட்டிவான பேரண்ட்ஸாக இருக்காதிங்க. என்றைக்குமே குழந்தைய வந்து தட்டி தட்டி பேசக்கூடாது, மட்டம் தட்டி பேசக்கூடாது.
மாதிரி கம்பேரும் பண்ணக்கூடாது.
கம்பேரிசன் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. ஈவன் டு the சிப்ளிங்ஸே கம்பேரிசன் இருக்கக்கூடாது. ஃப்ரெண்ட்லியான பேரண்ட், ஃப்ரெண்ட்லியான பேரண்ட்டுன்னு. இப்போ அந்த ஃப்ரெண்ட்லியான பேரண்ட்ஸில் என்ன வருதுன்னா, ஸோ நோ சொல்ல முடியல. இல்லை இப்போ இருக்கிற பேரண்ட்ஸ் என்னென்னா, நான் கஷ்டப்பட்டு என் குழந்தைய நான் நல்லா வச்சுக்கணும் நல்லா வச்சுக்கணும்னு சொல்லிட்டு அவங்களோட சக்திக்கு மீறி எல்லாத்தையுமே வாங்கி தராங்க.
கேட்டதெல்லாம் வாங்கி தராங்க. இப்போ பேரண்ட்ஸ்க்கு எந்த இடத்துல நோ சொல்லணும் அப்படின்றது தெரிஞ்சிருக்கணும்.
கண்டிப்பாக.
ஹலோ மக்களே, நானும் இன்னைக்கு நம்ம கூட சைக்காட்ரிஸ்ட் Dr.Lakshmi மேம் இருக்காங்க. அவங்க கிட்ட நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்ப்பா, ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நானும் ரொம்ப நல்லா இருக்கேன் மேம். மேம், இப்ப இருக்க குழந்தைகள் எல்லாமே ஸ்கூல் ஸ்டேஜ்ல வந்து எதுக்கு ஒரு விஷயத்துக்கு ஆளாகுறாங்க அப்படின்னா, அந்த புள்ளி பண்றதுக்கு ஆளாகுறாங்க.
ம்
பாடி புல்லிங் பண்றாங்க, ஹைட்டை வச்சு புல் பண்ணுவாங்க, கலரை வச்சு புல் பண்ணுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு குழந்தைய வந்து நீ நல்லா இருக்கன்றதை விட நீ இப்படி இருக்க, நீ அப்படி இருக்கன்னு சொல்லி நம்ம அந்த நிக் நேம்லாம் வச்சு சொல்லும்போது எந்த அளவுக்கு மன ரீதியா காயப்படுவாங்க மேம்?
மேம், இந்த டீனேஜில் தான் இந்த பியர் ப்ரெஷர், அந்த புல்லிங்கெல்லாம் நிறைய இருக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ரம் அந்த 12 to 13 இயர்ஸ்லேருந்து தான் அந்த புல்லிங்கே ஸ்டார்ட் ஆகிருக்கும். மேபி இந்த ஜென்ரேஷனில் ஏர்லியராக கூட ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த புல்லிங் வந்து நமக்கு வந்து as a third point of பார்க்கலாமா, இதெல்லாம் ஒரு சின்ன விஷயம், இதுக்கு போய் இவன் இப்படி ரியாக்ட் பண்ணுறானே அப்படின்ற மாதிரி தோணும். பட் அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் they are அந்த டீன்ஸ், ஒரு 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 ஃப்ரையபிளாக ஒரு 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 ஸ்டேஜில் இருக்காங்க. அப்போ they will be highly sensitive to for the criticism. Criticism அவங்களால அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாது. ஒன்றும் இல்லை, சும்மா என் பொண்ணை வந்து நீ ஏன் ஒழுங்கா டெய்லி உட்காந்து படி அப்படின்னு சொன்னேன். நான் அப்புறம் திரும்பி பார்க்குறேன் உட்காந்து அழுதுட்டுருக்கு. நம்ம ஒன்றுமே ஒரு ஹார்ட் வேர்ட்ஸ் கூட ஒன்று கூட நான் யூஸ் பண்ணலை. So they are very sensitive இந்த டீனேஜ். அதில் ரொம்ப சென்சிட்டிவாக இருக்காங்க. மெயின்லி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து அவங்களோட செல்ஃப் எஸ்டீம் வந்து குறைய ஆரம்பிக்கும். அவங்களோட தன்னம்பிக்கையை அவங்க இழக்க ஆரம்பிப்பாங்க. ஏன்னா இந்த டீனேஜில் தான் நம்மளுடைய குணாதிசயங்கள் உருவாகிற டைம் அது. ஒருத்தவங்க பர்சனாலிட்டி இப்படி அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த குணாதிசயம் உருவாகிற ஸ்டேஜ் தான் அந்த டீனு. அந்த டீன் தான் இருக்கிறதுலே வெரி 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 இம்பார்ட்டண்டான ஒரு பீரியடு. அப்போ அந்த சமயத்தில் வந்து யாராவது ஒருத்தர் புல்லிங்கோ இந்த மாதிரி பண்ணக்குள்ள அவங்க உடனே வந்து ஒரு ஆன்ஷியஸ்க்கு போவாங்க, ஒரு இன்செக்யூர்டு வரும். தன்னை பற்றி நம்ம நல்லுமே நல்லா இருக்கோமா அப்படின்ற வந்து ஒரு டவுட் வர ஆரம்பிச்சிருக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா மற்றவங்க கூட பேசுகிறத குறைச்சிப்பாங்க, மற்றவங்க கூட இன்ட்ராக்ட்றதை பண்ணுறதை குறைச்சிப்பாங்க. இன்னொன்று வந்து ஒரு கான்ஃபிடென்ஸாகவே ஒரு இடத்துல வெளியில் வரமாட்டாங்க, கொஞ்சம் ஒரு அவாய்டன்ஸ் மாதிரி வருவாங்க. ஸோ கண்டிப்பாக அந்த குழந்தைங்களை வந்து ஆஸ் அ பேரண்ட் அவங்களோட கான்ஃபிடென்ட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன கைடன்ஸ் பண்ணணுமோ அது எல்லா கைடன்ஸும் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள், அவங்கக்கிட்ட அன்பாக நடந்து நீ உன் கண்ணாடி முன்னாடி நின்று பாரு. நம்மளை விட எத்தனையோ பேர் இயற்கையில் எவ்வளோ கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்காங்க, எவ்வளோ உறுப்புகள் இல்லாமல் இருக்காங்க. God has blessed you with all the organs. So அப்படின்னு பார்க்கக்குள்ள இதில் வந்து அவங்க கிரிட்டிசைஸ் பண்ணுறதுன்றது வந்து உன்னை இரிட்டேட் பண்ணதானே தவிர உன்னுடைய ஆர்கனை பார்த்து கிடையாது. உன்னை இரிட்டேட் பண்ணி நீ அதுக்கு கோவப்படணும், நீ வந்து அதுக்கு வந்து அழுகணும், உன்னை கஷ்டப்படுத்தணும், அதுதான் அவங்க நோக்கமே தவிர உன்னோட ஆர்கன் இல்லை நல்லா இல்லைன்றது கிடையாது. சும்மா அது வந்து ஒரு உள்வாங்கிக்க கூடாது அந்த நெகட்டிவிட்டியை. அந்த அவங்க சொல்கிற விஷயத்தை வந்து மனசளவில் உள்ளே வாங்கிட்டு நீ ரியாக்ட் பண்ணக்கூடாது. சரி நான் அழகா இல்லை அவ்வளோதானே, right okay let it be, மூக்கு நல்லா இல்லை இருந்தால் இருந்துட்டு போகுது. ஸோ அந்த டேக் it easy மாதிரி அந்த குழந்தைய நல்ல ஒரு கான்ஃபிடென்ஸான குழந்தைய நம்ம க்ரியேட் பண்ணலாம். குழந்தைங்க என்ன பண்ண ஆரம்பிக்கணும்னு கேட்டிங்கன்னா, நம்மளை பற்றின செல்ஃப் லவ் அவங்களுக்கு இருக்கணும். நம்ம மேலே ஒரு ட்ரஸ்ட் பிடிக்கணும். பரவாயில்ல நான் இப்படி இருக்கேன்ல. ஏன்னா மற்றவங்க பார்த்து சொல்கிறதுக்கு முன்னாடி we are seeing the mirror daily, we know about our self. Maybe நம்ம வந்து கொஞ்சம் ஒபேஸாக இருக்கிறத அவங்க கிண்டல் பண்ணுறாங்கன்னா மேபி நம்ம லைஃப் ஸ்டைலை மாற்றிக்கிட்டு அதை பாசிட்டிவாக எடுத்துக்கலாம். நம்ம லைஃப் ஸ்டைலை மாற்றிக்கிட்டு நம்ம வெயிட் ரிடக்ஷன் கூட பண்ணி அந்த மாதிரி கூட ஓவர் கம் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எதிர்நோக்கும் திறன் இருக்கணுங்க. மற்ற சொன்னதெல்லாம் அடுத்தடுத்த ஸ்டெப்பு. ஃபஸ்ட்டு அந்த சுச்சுவேஷன், இந்த கிரைசிஸ் சுச்சுவேஷனை நான் ஃபேஸ் பண்ணுறதுக்கு எனக்கு தேவை கோப்பிங் அப் ஸ்கில் தான். அதை நான் வந்து பரவாயில்ல நீ தானே சொன்ன சொல்லிட்டு போ அப்படின்னா ரெண்டு தான் சொல்லுவாங்க, மூணாவது தடவை அவன் பண்ணவே மாட்டான். ஏன்னா அவன் நினைக்கிறது எதுவுமே இங்கே நடக்கலைல்ல. ஸோ எப்பயுமே ரியாக்ட் பண்ணக்கூடாது அவங்களுக்கு. அதுதான் ஃபஸ்ட்டு ஆன்சர்.
Yes ma'am. இப்போ வந்து ஒருத்தவங்களோட சொல்றதை விட நம்ம இப்போ வந்து நார்மலாக ஸ்கூல் படிக்கும் போதே சின்ன சின்ன விஷயங்களை சொல்லியிருப்போம். ஸ்பெட்ஸ் போட்டிருக்காங்க அப்படின்னா கண்ணாடின்னு சொல்லுவோம். குண்டா இருக்காங்கன்னா ஏ குண்டு போ அப்படின்னு சொல்லுவோம். ஃப்ரெண்ட்ஸ்குள்ள வந்து நார்மலாக சொல்லிக்கின்ற மாதிரி இருக்கும் மேம். பட் இது நார்மல் இல்லை, ஒருத்தங்களுக்கு வலிக்கும் அப்படின்றத ஒவ்வொரு குழந்தையுமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு என்ன சொல்வீங்க மேம்?
ஃபஸ்ட்டு வந்து நம்ம குழந்தைங்க வந்து ஒரு எம்பத்தட்டிக்கோடு வளரணும். எப்படின்னா நான் அவங்க இடத்துல இருந்தா அப்படின்ற அந்த உணர்வை வந்து சின்ன வயசுலேருந்தே அவங்கக்கிட்டேருந்து விதைச்சி வரும். இப்போ நீ ஒரு இடத்த ஒருத்தவங்களை போய் நீ காயப்படுத்துகிற கேலிப்படுத்துறேன்னா ஒன்று அந்த இடத்துல நீ நிறுத்திப்பாரு.
அப்போ அந்த கஷ்டம் என்னன்ற புரியும். ஸோ அந்த எம்பத்தட்டிக்கான ஃபீலிங்கோடு அவங்க வளர்த்திங்கன்னா இதை இந்த ஸ்டேஜையும் க்ராஸ் பண்ண முடியும். ஃப்யூச்சரில் they became the good administrator.
ம். Yes ma'am. கண்டிப்பா இதெல்லாம் எல்லா குழந்தைங்களுக்கும் தெரிஞ்சுச்சுன்னா யாரும் யாரையும் காயப்படுத்திக்க மாட்டாங்க.
கண்டிப்பாக அவங்களுக்கு சொல்லி வளர்க்கணுங்க. இது வலிக்கும், இது கஷ்டம் கொடுக்கும், இந்த மாதிரி யாரையுமே நம்ம வந்து ஹர்ட் பண்ணக்கூடாது, எந்த லெவலையும் நம்ம ஹர்ட் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்றத பேரண்ட்ஸோ பெரியவங்கோ ஸ்கூல்ஸ்லேயோ நம்ம கண்டிப்பாக இன்னும் மாரல்ஸ் நிறைய சொல்லித்தராங்க. ஸோ அதுலேருந்து they have to learn.
Ma'am, குழந்தைங்க நிறைய பேர் வந்து ஸ்கூல்ல நடக்கிற விஷயத்த வீட்ல ஷேர் பண்றது கிடையாது மேம். சில குழந்தைங்க எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. ஆனா நிறைய குழந்தைங்க மோஸ்ட் ஆஃப் வந்து சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்குள்ள ஒரு சின்ன பயம் இருக்கு. நடந்ததெல்லாம் சொன்னா ஒண்ணு நம்மளால தப்பு இருக்கும், இல்லையா தப்பா ஒரு விஷயம் நடந்திருக்கும். ஸோ அது அப்படி சொல்லும் போது வீட்டுல ஒரு பிரச்சனை வந்துருமோ அப்படின்றதுக்காக நிறைய விஷயத்த மறைப்பாங்க. பட் மறைக்கிற விஷயத்த விட எல்லாத்தையும் ஓப்பனா சொல்லும் போது அந்த குழந்தைங்களுக்கு வந்து பேரண்ட்ஸோட சப்போர்ட் அதிகமா கிடைக்கும்ல மேம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்ப வந்து குழந்தைங்களுக்கு வந்து பேரண்ட்ஸ் மேல ஒரு நம்பிக்கை வரணும். அதுக்காக பேரண்ட்ஸ் என்ன மேம் பண்ணணும்? நம்ம குழந்தை நம்ம கிட்ட சொன்னா நம்ம ஒன்னும் சொல்ல மாட்டோம் அப்படின்ற நம்பிக்கை எப்படி கொண்டு வரது?
மேம் இப்போது நிறைய குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கூட ஒரு ஒரு கேர்ள் வந்தாங்க என்னோடய கன்சல்டேஷனுக்கு. அவங்க வரக்குள்ளே என்ன சொன்னாங்கன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு ஒரு சின்ன ஒரு என்னோடய பெட்டு இறந்துருச்சு, அது மேலே எனக்கு ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது, கஷ்டமாக இருக்குது, என்னால் அதை ஓவர் கம் பண்ண முடியல. இப்போது என் ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தங்க இருக்காங்க, அவங்க பிட்ரே பண்ணிட்டாங்கன்னா அதை ஓவர் கம் பண்ணி அடுத்த ஸ்டெப்புக்கு என்னால் போக முடியல. நான் உடனே என்ன பண்ணிடுறேன், அவங்கள அவாய்ட் பண்ணிவிட்டு நான் வெளியில் வந்துடுறேன். அவங்க என்ன சொல்கிறாங்க, ஏன் வந்து ஃபுல்லாகவே நீ அவாய்ட் பண்ணுற, இதெல்லாம் நீ க்ராஸ் ஆகி வெளியில் வரணும்லன்னு சொல்கிறாங்க. இதுதான் அவங்க எச்சம் எனக்கிட்ட கம்ப்ளைண்ட்ஸு. தென் நான் அவங்களோட ஹிஸ்ட்ரி எடுத்த உடனே அடுத்து நாங்கள் ஃபுல்லாகவே ஹிஸ்ட்ரி தான் எடுப்போம். ஸோ ஹிஸ்ட்ரி எடுத்துகிட்டு வரக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவங்களோட பேரண்டிங் ஸ்டைல் வந்து அவ்வளோ கம்ஃபர்டபுளான பேரண்டிங் ஸ்டைலாக இல்லை. என்னன்னு கேட்டிங்கன்னா, அப்பா is an more அத்தாரிட்டேட்டிவான ஒரு பேரண்ட்டு. எப்போ பார்த்தாலும் அப்பா அம்மாவை அடிச்சுட்டு அந்த டொமஸ்டிக் வயலன்ஸ்குள்ளேயே இருந்துக்கிட்டு எது கேட்டாலும் அப்பாவை கேட்டுட்டு தான் எல்லாம் செய்யணும், அப்பாவை கேட்டுட்டு தான் எல்லாம் பண்ணக்குள்ள அம்மாவுக்கான ஃப்ரீடமே அந்த இடத்துல. அந்த பொண்ணு சொன்னது என்னென்னா, எங்கள் அம்மா அந்த இடத்துல ஒரு ஸ்லேவ் மாதிரி இருப்பாங்க, அதுக்காக எங்கள் அப்பா நல்லவர் இல்லைன்னு நான் சொல்லலை, ஆனால் எங்களுக்கு தேவையானதை எங்களால் பேச முடியாது அவர்கிட்ட. ஸோ அந்த வந்து அந்த ஒதுங்கியே ஒதுங்கியே இருந்து இருந்து எல்லாத்துக்குமே எங்களுக்கு ஒரு பயம் வந்துட்டதுனால இப்போ எனக்கு ஃப்யூச்சரில் வந்து யாரையுமே நம்ப முடியல, அவங்கள ஃபேஸ் பண்ண எனக்கு பயமாக இருக்குது. அப்போது இந்த பொண்ணோட கேரக்டர் எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த சின்ன வயசில் அது வளரக்குள்ளே இருந்த என்விரான்மெண்ட் அதை நல்லாவே பாதிக்கப்பட்டு இப்போ ஒரு இன்செக்யூர்டான ஒரு லைஃப் அந்த குழந்தை லீட் பண்ணுது. பட் ஹைலி இன்டெலிஜென்ட்டு, நல்ல நாலேஜு, எல்லாத்துலேயும் topper, but what is the use? But அதுக்கான அந்த லைஃப்பை லீட் பண்ணக்கூடிய சில சாஃப்ட் ஸ்கில்ஸ் வந்து அந்த குழந்தைகிட்ட இல்லை. இது இல்லை எங்கேருந்து வருதுன்னு கேட்டிங்கன்னா, from the parenting environment. So parents எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேரண்ட்ஸ் பேரண்ட்ஸாகவே இருங்க, ஆனால் அத்தாரிட்டேட்டிவான பேரண்ட்ஸாக இருக்காதிங்க. ஒரு பியூனிட்டிவ் அடித்து உதைக்கிறது அந்த மாதிரி பேரண்ட்டாக இருக்க வேணாம். அவங்க பேசுகிறதுக்கு ஒரு ஃப்ரீ ஸ்பேஸ் கொடுங்க.
அம்மா வந்து ஜட்ஜ்மெண்டலாக இருக்க மாட்டா, அப்பா ஜட்ஜ்மெண்டலாக இருக்க மாட்டாங்க, நம்ம இந்த ஒரு விஷயத்தை அவங்கக்கிட்ட பேசலாம் அப்படின்ற கான்ஃபிடென்ஸை நம்ம குழந்தை பில்டப் பண்ணுற அளவுக்கு நம்ம நடந்துக்கணும். இப்போ ஒரு விஷயம் அவங்க சொல்ல வராங்கன்னா, நீ அதை பண்ணியிருப்ப அதனால தான் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு இல்லாமல், இல்லைடா நீ சொல்லு நீனு, சரி வேற என்ன நீ நினைக்கிற அப்படின்ற மாதிரி அவங்கள பேச விட்டு அவங்களோட டிசிஷன் வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் அதை பேசலாம். ஸோ அம்மா அப்பா வந்து ஒரு ஃப்ரீ ஸ்பேஸ் வந்து குழந்தைக்கு கொடுக்கணும். இன்னொன்று நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். கொஞ்சம் குவாலிட்டியான டைமாக ஸ்பெண்ட் பண்ணணும். இப்போது டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னா சொன்னாங்கன்னா, நான் பக்கத்தில் தான் மேடம் உட்காந்துருப்பேன்னா ரெண்டு பேரும் மொபைல் பார்த்துட்டு இருப்பாங்க, இல்லாட்டி டிவி பார்த்துட்டு இருப்பாங்க. அது இல்லை quality. You should be away from all the digital gadgets எல்லாத்துலேயும் வச்சுட்டு பேசணும், நிறைய பேசணும், எல்லா விஷயத்தை பற்றி பேசணும். எல்லா விஷயத்தை பற்றி பேசினா தான் அம்மாவுக்கு இவ்வளோ நாலேஜ் இருக்குன்றது குழந்தைங்களுக்கும் புரிஞ்சுப்பாங்க. அப்போது அவங்கள ஒரு இன்ஸ்பிரேஷனாகவும் எடுத்துப்பாங்க. ஃப்ரீயாக பேசுறது, ஸோ நம்ம அம்மா என்ன சொன்னாலும் கரெக்டாக தான் பேசுகிறாங்களா, நம்மளை மோட்டிவேட் பண்ணுறாங்க. என்றைக்குமே குழந்தைய வந்து தட்டி தட்டி பேசக்கூடாது, மட்டம் தட்டி பேசக்கூடாது. ஏன்னா கம்பாரிசன் கண்டிப்பாக இருக்கக்கூடாது.
அவ பண்றா நீ பண்ணலன்ற மாதிரி கம்பேரும் பண்ணக்கூடாது.
ஈவன் டு the சிப்ளிங்ஸே கம்பாரிசன் இருக்கக்கூடாது. அக்கா படிக்கிற பாரு, நீ ஒழுங்காக படிக்கல, அந்த அந்த கம்பாரிசன் இல்லாமல் அந்த குழந்தை அது தனி குழந்தை, அந்த குழந்தைக்கான குவாலிட்டி எல்லாமே இருக்குது. அதுக்கான ஃப்ரீடம் ஸ்பேஸும் நீங்கள் ஒரு தன்மையான பேரண்ட்ஸாக இருந்தால் எல்லா குழந்தையும் உங்ககிட்ட இருக்கும், நல்லாவே இருக்கும்.
எஸ் மேம், ரொம்ப அழகா சொன்னீங்க. பேரண்ட்ஸ் வந்து ஃப்ரெண்ட்ஸா இருக்க கூட வேண்டாம், பேரண்ட்ஸ் பேரண்ட்ஸாவே இருங்க, கோவக்கார பேரண்ட்ஸா இருக்காதீங்க.
மேம் கண்டிப்பாக இப்போ எல்லோரும் சொன்னாங்க நாங்கள் ஃப்ரெண்ட்லியான பேரண்ட், ஃப்ரெண்ட்லியான பேரண்ட்டுன்னு. இப்போ அந்த ஃப்ரெண்ட்லியான பேரண்ட்ஸில் என்ன வருதுன்னா, ஸோ நோ சொல்ல முடியல.
ம்.
நீங்கள் ஃப்ரெண்ட்லியாக தானே இருக்கீங்க, அப்போ அந்த இடத்துல நோ சொல்ல முடியல. நீங்கள் பேரண்ட்டாக இருங்க, நல்ல பேரண்ட்டாக இருங்க. எந்த இடத்துல கேட்கணுமோ அந்த இடத்துல கேளுங்க, எந்த இடத்துல கேட்கக்கூடாது அந்த இடத்துல கேட்கக்கூடாது.
இது மாதிரி ஏதாவது எக்ஸாம்பிள் நடந்திருக்கா மேம்? பேரண்ட்ஸ் வந்து நான் ஃப்ரெண்ட்ஸாக தான் இருக்கேன், பட் என் பையன் இப்படி பண்றான் அப்படின்னு உங்ககிட்ட யாராவது வந்திருக்காங்களா மேம்?
மேம் இப்போது பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு குழந்தை ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க. இப்போ எனக்கு இந்த பொருள் வேணும்னு கேட்குறாங்க. இப்போது அம்மாவெல்லாம் நோ சொல்ல மாட்டேங்கிறாங்க, because she is more emotionally connected. என் பையனை ஏதாவது நினச்சிப்பானோ அப்படின்னக்குள்ள உடனே அதை வாங்கி தராங்க. ஸோ அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போகக்குள்ளே ஒரு பெரிய மெட்டீரியலிஸ்டிக்கு போகிறாங்க, ஒரு வேல்யூவான திங்ஸுக்கு போகிறாங்க. இப்போ அந்த இடத்துலையும் போய் அவங்களால கொடுக்க முடியலன்னக்குள்ள அங்கே ஒரு பிரச்சனை வருது. ஸோ வந்து பேரண்ட்ஸை பொறுத்த வரைக்குமே அப்போ அங்கே அந்த இடத்துல வந்து அவங்க ஃப்ரெண்டாக இருக்கிறதுனால அந்த இடத்துல அவங்களால வந்து கண்டிக்க முடியல. இதே வந்து ஒரு பேரண்ட்டாகவே ஃபஸ்ட்லேருந்து அவங்க நடந்திருந்தாங்கன்னா, இல்லைப்பா நீ இதுதான் பண்ணணும், இதை தான் செய்யணும், அம்மா இப்படி தான், இந்த விஷயத்தில் நான் இப்படி ஸ்ட்ராங்காக தான் இருப்பேன் அப்படின்ற அந்த அசர்ட்டிவ்னஸை நீங்கள் க்ரியேட் பண்ணலாம்.
Correct ma'am.
என்னோடய லாங்குவேஜை பொறுத்த வரைக்கும் பேரண்ட் பேரண்ட்டு தான். ஏன்னா வேறு யாருமே அந்த போஸ்ட் எடுக்க முடியாது. ஃப்ரெண்டுன்ற ரோலை யார் வேணாலும் எடுத்துக்கலாம், பட் பேரண்ட்ஸுன்ற ரோலை பேரண்ட்ஸ் மட்டும்தான் பண்ண முடியும். அதனால் அந்த ப்ரிவிலேஜ் எடுத்துக்கிட்டு அதுக்கான ஒரு கேரக்டரோடு நம்ம இருந்தால் லைஃப் ரொம்ப ப்ளாசமாக ரொம்ப நல்லா இருக்குன்றது என்னோட தாட்.
இப்போ பேரண்ட்ஸ் பேரண்ட்ஸாக இருக்கணும்னு நீங்க சொன்னீங்க மேம். அவங்களோட குழந்தை ஒரு விஷயத்த கேட்கும்போது அப்பயே வாங்கி கொடுக்கறது பேரண்டா இருக்கிற விஷயமா, இல்ல அது விஷயம் தேவையில்லை அடம் பிடிக்கிறாங்க அப்படிங்கும்போது கோவக்காரங்களா இருக்கிறாங்க அந்த விஷயத்துல வேணான்னு சொல்றாங்க, அப்ப இது எப்படி மேம் ஹேண்டில் பண்ணுவாங்க அவங்க?
மேம், இப்போ ஒரு குழந்தை ஒரு பொருள் கேட்குதுன்னா அது நெசசரியான்றதை ஃபஸ்ட்டு பார்க்கணும். இப்போ இந்த சுச்சுவேஷனுக்கு தேவையா அப்படின்னு பார்க்கக்குள்ள ஒரு எமர்ஜென்சியாக அதுக்கு ஒரு பென்சிலோ ஒரு பென்னோ தேவைப்படுது அப்படின்னா அதை நம்ம வாங்கி கொடுக்கறது, ஏன்னா உடனே ஸ்கூலுக்கு கொண்டு போகணும், அது வாங்கி கொடுக்கறதுல தப்பு இல்லை. இப்போ வந்து இப்போ இருக்கிற குழந்தைங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த பிராண்டு தான் வேணும், எனக்கு இந்த ஃபோனு தான் வேணும் அப்படின்னு கேட்கக்குள்ள குழந்தை கேட்டுடுச்சு, நான் கஷ்டப்பட்டேன், ஆனால் நான் என் பிள்ளை கஷ்டப்படக்கூடாது, அதுக்கு எல்லாத்தையும் நான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே ஹை எண்டாகவே வாங்கி கொடுத்து பழகிடுறாங்க. அப்போது சின்ன சின்ன பொருள் வாங்கி கொடுக்கக்குள்ள அவங்களுக்கு பெருசாக அது தெரியலை. அதை வந்து ஒரு ஹாப்பியாக இவங்களும் ஃபீல் ஆகுறாங்க, குழந்தையும் ஃபீல் ஆகிடுது. ஒரு பெரிய விஷயம், ஒரு லேக்ஸ் டுகெதர் ஒரு விஷயம் போகக்குள்ள அப்போ அம்மா அப்பா யோசிக்கிறாங்க, அப்போ நோ சொல்கிறாங்க, இல்லைப்பா இது முடியாது அப்படின்னக்குள்ள அந்த குழந்தையோட பிரெயின் அதை அக்செப்ட் பண்ணாது. ஏன்னா இத்தனை நாள் வாங்கி கொடுத்துட்டு தானே இருந்தேன். அப்போ அந்த குழந்தை அடம் பிடிக்கும், கத்தும், சண்டை போடும், அடிக்கும், உதைக்கும், எல்லாம் பண்ணும். அப்போ நம்மளே நம்ம குழந்தைய தப்பாக வளர்க்குறோம். அப்போ ஒரு விஷயம் தேவைன்னா உடனே தேவைன்னா வாங்கி கொடுங்க, இல்லைன்னா இல்லைப்பா இப்போ இந்த மாதம் காசு வரும், வந்ததுக்கப்புறம் உனக்கு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி டிலே பண்ணி வாங்கி தர்றதுல தப்பில்லை.
எஸ் மேம், இப்போ ஒரு தேவையான விஷயம் தான், ஆனா அது உடனே வாங்கி கொடுத்துடலாம். இப்போ அது தேவையில்லை அப்படிங்கும்போது கொஞ்சம் டிலே பண்ணி வாங்கி கொடுக்கணும்னு ஓகே மேம்.
இப்போ ஃபார்
அது வேண்டவே வேணாம், ஆனா நம்ம குழந்தை கேட்குது அப்படின்னா அந்த நோ வந்து பேரண்ட்ஸ் எப்படி மேம் சொல்லணும்?
நம்ம நோவை அழகாக சொல்லணும்.
ம்.
இல்லைடா கண்ணா, நான் கூட வாங்கி கொடுக்கணும் எனக்கு ஆசை தான் கண்ணா, பாரு இந்த மந்த்து உனக்கே தெரியுது பாரு பட்ஜெட்டில் இது இடி வந்துடுச்சு, இப்போ நெக்ஸ்ட் டைம் நான் கண்டிப்பாக பண்ணிடுறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக பண்ணிடுறேன்ற அஷூரன்ஸ் நம்ம கொடுக்க வேணாம். நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு நம்மளோட வீட்டு பட்ஜெட்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு, இல்லாட்டி அம்மாவோட இதெல்லாம் பார்த்துட்டு then I will get it for you, but கண்டிப்பாக என்னைக்காவது ஒரு நாள் வாங்கி தந்துடுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு அஷூரன்ஸ் கொடுத்துக்கலாமே தவிர ஒரு கன்ஃபார்ம்டு அஷூரன்ஸ் நம்ம கொடுக்க வேணாம். இப்போது என்கிட்ட ஒரு கிளைண்ட் வந்தாங்க, அவங்க ரொம்ப அழுது கஷ்டப்பட்டுட்டு ஒரு டிப்ரெஷனில் வந்தாங்க, அக்யூட் கிரைசிஸில். பார்த்தா சின்ன வயசுலேருந்து they are from the ரொம்ப நார்மலான ஒரு பிலோ நார்மல் ஒரு ஃபேமிலி. அவங்க எது கேட்டாலும் அந்த குழந்தை கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டாங்க. அப்போ அந்த குழந்தை என்ன பண்ணுதுன்னா 17-18 இயர்ஸில் அந்த பெரிய பைக் இருக்கு இல்லைங்களா, 2.5 to 3 lakhs bikes வாங்கி தந்துடுறாங்க. வாங்கி தந்து அது 2 டியூ கூட கட்டலைங்க. The boys no more. அந்த வண்டியில் போக்குலேயே ரீல்ஸ் எடுத்துகிட்டு போவாங்க இல்லைங்க, அதில் நேராக போய் ஒரு மரத்தில் இடித்து ஆன் the ஸ்பாட்டில் அந்த அம்மா இறந்துட்டாங்க. அந்த கடனும் கட்டி முடியலை, குழந்தையும் இல்லை. ஸோ எந்த விபரீதத்தில் கொண்டு வந்து முடியுது பாருங்கள். அந்த சின்ன சின்ன ஆசையை இது வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடாது, இது மாதிரி குணாதிசயங்களும் மாறக்கூடாதுன்றது தான் என்னோட அட்வைஸ். இல்லை இப்போ இருக்கிற பேரண்ட்ஸ் என்னென்னா, நான் கஷ்டப்பட்டேன் என் குழந்தைய நான் நல்லா வச்சுக்கணும் நல்லா வச்சுக்கணும்னு சொல்லிட்டு அவங்களோட சக்திக்கு மீறி எல்லாத்தையுமே வாங்கி தராங்க.
கேட்டதெல்லாம் வாங்கி தராங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சில குழந்தைங்கள ஐஃபோன் இருந்தால் தான் பிராண்டடுன்றாங்க. அப்போது அடுத்தது ஆப்பிளுக்கு போகிறாங்க. இப்போ அந்த வயசில் அது தேவையே இல்லை, அந்த வயசில் அது யூஸும் இல்லையே. என்ன மிஞ்சி மிஞ்சி பண்ண போகிறோம், ஒரு ஃபோன் பேச போகிறோம், ஸ்கூலில் வர்றதை பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து இவ்வளோ மணி செலவு ஸ்பெண்ட் பண்ணணுன்றது அவசியம் கிடையாது இல்லையா? ஸோ அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நம்ம பேரண்ட்ஸ் வந்து அதை வந்து கொஞ்சம் பார்த்து எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு தேவை அப்படின்றத மட்டும் வாங்கி கொடுத்து சில விஷயங்களை நோனா ஸ்ட்ராங் நோ அப்படின்னு நீங்கள் சொல்லி பழகிட்டீங்கன்னா குழந்தையே தப்பாக நான் எந்த விஷயத்தையும் கேட்காது. சரி அம்மா இது கேட்டால் அது ஒத்துக்க மாட்டா, அப்பா இது கேட்டால் ஒத்துக்க மாட்டாங்க, அவ்வளோதான், நம்ம இது கேட்க வேணாம்.
அப்ப பேரண்ட்ஸ்க்கு எந்த இடத்துல நோ சொல்லணும் அப்படின்றத தெரிஞ்சிருக்கணும்.
கண்டிப்பாக அது கோவப்பட்டு கத்தி சண்டைப்பட்டு சொல்லக்கூடாது. அதை வந்து குழந்தையும் ஹர்ட் பண்ணாத மாதிரி ஒரு அழகாக நோ சொல்லி கண்டிப்பாக சொல்லணும்.
ஓவராலாவே ஒரு குழந்தை எப்படி வளரணும், பேரண்ட்ஸ் எப்படி இருக்கணும், எந்த விதத்துல அழகா நோ சொல்லணும் அப்படின்றத சொல்லி கொடுத்ததுக்கு ரொம்பவே நன்றி மேம்.
Thank you.